சுகன்யா இருந்துட்டு நாளைக்கு கடை திறக்கிறத நினச்சி பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. பழனிக்கிட்ட இங்கே பாருங்க மாமா, இத்தனை வருஷம் கழிச்சு நீங்கள் சொந்த காலில் நிற்க போறீங்க, அதை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனிமே உங்களோட வாழ்க்கை சீரும் சிறப்புமா நல்லாவே இருக்கும், நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனிக்கு மனசுல ஏதோ ஒரு ஓரம் வந்துட்டு இந்த விஷயத்த பண்ண வேணாவோ அப்படின்னு சொல்லிட்டு தோணிக்கிட்டே இருக்கு. இந்த விஷயத்த நம்ம சுகன்யா கிட்ட சொல்றாங்க. இங்க பாரு சுகன்யா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்றேன், இதை நினைச்சு நீ கோவம்லாம் படாத, ஆனா எனக்கு இது தோணிக்கிட்டே தான் இருக்கு. இந்த கடையை நம்ம ஓப்பன் பண்ணணுமா, இந்த வேலையெல்லாம் வேண்டான்னு எனக்கு தோணுது. இங்க பாருங்க, இத்தனை வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் உங்க அண்ணனுங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு கடை ஓப்பன் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, இந்த சான்ஸை விட்டா நம்மளுக்கு வேற சான்ஸே கிடைக்காதீங்க. இதுக்கு நீங்க எந்த மறுப்புமே சொல்லக்கூடாது. கடையில நீங்களும் நானும் மட்டும் இருந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கலாம், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுகன்யா இருந்துட்டு பழனிக்கிட்ட சொல்லி மனசை தேத்துறாங்க. அடுத்த நாள் காலையில அதாவது அடுத்த நாள் காலையில கடையை திறக்க போறோம், இப்ப என்ன பண்றது ஏது பண்றது, போயிட்டு மச்சாங்கிட்டையும் அக்கா கிட்டையும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழனி இருந்துட்டு கோமதி கிட்டயும் பாண்டியன் கிட்டயும் போறாங்க. இங்க பாருங்க மச்சான், அக்கா, நாளைக்கு கடை திறக்க போறோம், நீங்க ரெண்டு பேருமே வந்து என்ன ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாருடா பழனி, நீ கடை திறக்கிறதுல எனக்கு அவ்வளவு சந்தோஷம் இருக்குடா. இத்தனை வருஷம் கழிச்சு நீ தனியா சொந்த காலில் நிக்க போற, இது எனக்கே தோணி இருக்கணும். எனக்கு தோணாம உங்க அண்ணனுக்கு ரெண்டு பேரும் செய்யறாங்களே, நீ வருத்தப்படாதடா. நானே உனக்கு இந்த விஷயத்த நான் பண்ணலான்னு தான் இருந்தேன். ஆனா அதாவது உனக்கு மொத்த வேலையும் கத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உனக்கு செய்யலான்னு இருந்தேன்னா என்ன தப்பெல்லாம் நினைச்சுக்காதடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்டு நம்ம பழனி இருந்துட்டு, இங்க பாருங்க மச்சான், நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்க. எனக்கு கடையிலே, அதாவது உங்க கடையிலே வேலை பார்க்கறது எனக்கு சந்தோஷமா தான் இருந்துச்சு. இப்ப கூட எனக்கு இதெல்லாம் வேண்டாமோ வேண்டாமோன்னு தான் நினைச்சுக்கிட்டே இருக்கேன். ஆனா என்ன பண்றது, சுகன்யாவும் எங்க அண்ணனுங்களும் அம்மாவும் என்ன டார்ச்சர் பண்ணிட்டே இருக்காங்க. இந்த விஷயத்த நீங்க பண்ணியே ஆகணுன்றதுக்காக தான் சொல்லிட்டே இருக்காங்க. அதுக்காக மட்டும்தான் நான் ஓகே சொல்லியிருக்கேனே தவிர வேற எதுக்காகவும் இல்லை மச்சான், நீங்க என்ன தப்பெல்லாம் நினைச்சுக்காதீங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட கோமதி இருந்துட்டு, இங்க பாருடா, இங்க பாருடா சிந்தி, அதாவது பழனி, இதை நினைச்சு நீ கவலைப்படாத. உனக்கும் ஒரு கடை ஓப்பன் பண்ணி கொடுக்கணும்னு தான் மாமா நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா இதுல அம்மாவும் அண்ணனுங்களும் முந்திக்கிட்டாங்க. சரி விடு, நீ என்னமோ நீ சந்தோஷமா இருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி ஒரு பக்கம் சொல்றாங்க. இங்க பாருங்கக்கா, மச்சானும் சரி நீயும் சரி, என் மேல எந்த கோவமும் இல்லைல்ல உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடா, நீ மேலும் மேலும் வளர்ந்தா எங்க ரெண்டு பேருக்கும் ரொம்பவே சந்தோஷம் தாண்டா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கதிரு, செந்திலு, சரவணன் இவங்க 3 பேருமே நம்ம பழனிக்கு ரொம்பவே வாழ்த்துக்கள் சொல்றாங்க. இங்க பாருங்க மாமா, நீங்க மேலும் மேலும் இந்த தொழில வளர்ந்துகிட்டு போயிட்டே இருக்கணும். உங்களுக்குன்னு ஒரு மரியாதை கிடைக்கும் மாமா, நீங்க தனியா சம்பாதிச்சா மட்டும்தான் அது கிடைக்கும் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம பழனி இருந்துட்டு, இல்லடா மாப்பிள்ள, எனக்கு அதுலலாம் விருப்பமே கிடையாது. இப்போ இந்த கடையை ஓப்பன் பண்றதுல கூட எனக்கு விருப்பமே இல்லை. ஏதோ என்னோட அண்ணனுங்களும் அம்மாவும் ஆசைப்பட்டதுனால தான் இதை நான் பண்ணிட்டு இருக்கேனே தவிர வேற எதுக்காகவும் இல்லடா அப்படின்றாங்க. இங்க பாருங்கண்ணே, நீங்க யாருக்காகவோ இந்த முடிவு எடுத்திருக்கீங்க, ஆனா இது ஒரு நல்ல முடிவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் சொல்றாரு. இதை கேட்ட நம்ம செந்திலும் அதே தான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் சரவணன் இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, நீங்க இல்லாம இந்த கடை எப்படி போக போகுதுன்னே தெரியல மாமா, ரொம்ப கஷ்டமா இருக்குது. நீங்க இந்த கடையிலே இருப்பீங்கன்னு நினைச்சேன், ஆனா இப்போ இந்த கடையை விட்டு போறேன்னு சொன்னதுமே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதாவது என் கூட இல்லையேன்னு தான் கஷ்டமா இருக்குது தவிர நீங்க வேற கடை ஓப்பன் பண்றது கஷ்டமா இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நீங்க கண்டிப்பா அந்த கடையை பெரிய லெவல்ல கொண்டு போகணும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா நம்ம பழனி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பழனிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம முத்துவேலும் சக்திவேலும் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. என்னன்னா நம்ம பாண்டியன் கடை பக்கத்திலேயே ஒரு கடையை போடணும், அதாவது பழி வாங்கணும், பாண்டியனை பழி வாங்கணுன்றதுக்காக நம்ம பழனியை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதாவது பாண்டியன் இருந்துட்டு கடையெல்லாம் முடிச்சுட்டு அடைச்சிட்டு வர நேரமாக பார்த்து அதாவது நைட்டோட நைட்டாக பாண்டியனோட கடை பக்கத்துலேயே இன்னொரு கடை போட்டு வச்சிருக்காங்க. வச்சுட்டு ரொம்பவே சந்தோஷமா, அதாவது அந்த யாரே பாண்டியனை பழி வாங்க போகிறோம் அப்படின்ற சந்தோஷத்தோட எல்லா கடையும் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துடுறாங்க. வந்த உடனே நம்ம முத்துவேல் இருந்துட்டு சக்திவேல் கிட்ட, இங்க பாரு சக்தி, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லா வேலையுமே பக்காவாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சக்திவேல் இருந்துட்டு முத்துவேல் கிட்ட சொல்லுவோம். அதுக்கப்புறம் குமார் இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா, கண்டிப்பா காலையில எழுந்து போயிட்டு அவங்க கடையில போய் நின்றாங்கன்னா அவங்களுக்கு பயங்கர ஷாக்கா இருக்கும். அவங்கள எப்படி பழி வாங்குறது எப்படி பழி வாங்குறதுன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனா இப்படி ஒரு விஷயம் எனக்கு கிடைக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. கண்டிப்பா அவங்களுக்கு இது ஒரு பெரிய அடியா இருக்கும்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பழனிக்கு ஒரு மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கு. என்ன பண்றது ஏது பண்றதுன்னே தெரியல. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில நம்ம பாண்டியன் இருந்துட்டு வழக்கம் போல எழுந்திருச்சு காஃபி எல்லாம் குடிச்சிட்டு கடைக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு கோமதி கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு, எங்க நீங்க மட்டுமா கடைக்கு போறீங்க? இல்ல கோமதி, காலையில போயிட்டு நான் உக்காடுறேன். அதுக்கப்புறம் நம்ம சரவணனையும் மயிலையும் கடைக்கு அனுப்பிவிடு சரியா அப்படின்றாங்க. பழனி தான் இன்னைக்கு கடை ஓப்பன் பண்றேன்னு சொன்னான்ல, அதனால அவன் அவங்க கடைக்கு தானே போவான். இல்லைங்க, நீங்க பழனி நம்மளை கூப்பிட்டான்ல, அவனோட கடை திறப்பு விழாக்கு நம்ம போயிட்டு வரணும் இல்லைங்க அப்படின்றாங்க. சரி கோமதி, நான் போயிட்டு கொஞ்ச நேரம் கடையில் உக்காந்துட்டு வரேன், அதுக்கப்புறம் போயிட்டு வரலாம் நம்ம அப்படின்றாங்க. சரிங்க நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு சாப்பாடு வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் கடைக்கு போயிடுறாரு. கடைக்கு போயிட்ட உடனே கடை பக்கத்தில் இன்னொரு கடை இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. நைட்டோட நைட்டாக யார் இந்த கடையை போட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கோவத்தோடையே பாக்குறாங்க. அதுக்கப்புறம் பழனியோட கடைன்னு தெரிஞ்ச உடனே பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம முத்துவேல், சக்திவேலு, அவங்க குமார் இவங்க 3 பேரும் இருக்கிறத பார்த்துட்டு பயங்கர கோவத்தோட நம்ம பாண்டியன் இருந்துட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாரு. வீட்டுக்கு போயிட்டு நம்ம பாண்டியன் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட பழனி பழனின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காரு. நம்ம கோமதி இருந்துட்டு ரொம்பவே பதறி போயிட்டு என்னங்க என்னங்க ஆச்சு, எதுக்காக கோவமா பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, உன்னோட தம்பி பண்றது கொஞ்சம் கூட சரியில்லடி அப்படின்றாங்க. என்னங்க என்னங்க சொல்றீங்க நீங்க, என்னங்க சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி சொல்லவும் அதுக்கப்புறம் பாண்டியன் இருந்துட்டு இங்க பாருடி, உன்னோட தம்பி நம்மளோட கடை பக்கத்துலயே இன்னொரு கடை போட்டு வச்சிருக்கான், இதை நம்மளை பழி வாங்குற மாதிரி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட கோமதி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்னங்க சொல்றீங்க, நம்ம கடை பக்கத்துலயே போட்டிருக்காங்களா, நீங்க சொல்றதை என்னால நம்பவே முடியலங்க அப்படின்றாங்க. நான் போய் பார்த்துட்டு தானே வரேன், நம்ம கடை பக்கத்துலயே போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம பாண்டியன் இருந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கோமோ. அதுக்கப்புறம் நம்ம பழனி இருந்துட்டு ரொம்பவே பதறி போய் ஓடி வராங்க. மச்சான் என்ன மச்சான் ஆச்சு, ஏன் மச்சான் கத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏலே உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒண்ணு இருக்காடா, அதாவது என் கடை பக்கத்துலயே எதுக்காகடா கடை போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட பழனிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. இங்க பாருங்க மச்சான், உங்க கடை பக்கத்துல இன்னொரு கடையா, எனக்கு ஒன்னும் புரியல மச்சான் அப்படின்றாங்க. இங்க பாருடா, ஒன்னும் புரியாத மாதிரி எல்லாம் நடிக்காத, நீயும் அந்த குடும்பத்து கூட சேர்ந்து என்னை பழி வாங்க ஆரம்பிச்சிட்டல, ரொம்ப நல்லதுடா, இத்தனை வருஷமா உன்னை கூடவே வச்சுக்கிட்டு என்னோட புள்ள மாதிரி பாத்துக்கிட்டேன் பாரு, அதுக்கு நீ பண்ற கைமாறாடா இது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு இங்க பாருடா பழனி, நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பாக்கலாடா, உங்க அண்ணனுங்க பேச்சை கேட்டுட்டு இப்படி எங்களுக்கு துரோகம் பண்ணுவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, துரோகி, உனக்கு சாப்பாடு போட்டதுக்கு நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டியேடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனிக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அக்கா நீங்க பேசுறது எனக்கு ஒண்ணுமே புரியலக்கா, எதுக்காகக்கா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, நீ பேசுறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுப்பா அப்படின்னுட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட அரசி இருந்துட்டு அப்பா என்னாச்சுப்பா, எதுக்காக அழுதுகிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு இங்க பாருடி அரசி, நம்மளோட கடை பக்கத்துலயே இன்னொரு கடை போட்டு உக்காந்துருக்கானா உன்னோட மாமன், பாத்தியா, நம்ம குடும்பத்திலேயே இத்தனை வருஷமா இருந்து நமக்கு எதிராவே இப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்கானே, இவன் நல்லா இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம பழனி இருந்துட்டு இங்க பாருங்கக்கா, நீங்க இப்படியெல்லாம் பேசாதக்கா, நான் சத்தியமா இப்படி ஒரு வேலையை பார்ப்பேன்னு உனக்கு தெரியுமாக்கா, நான் பண்ணலக்கா அப்படின்றாங்க. நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருடா, நீ பண்றியா பண்ணலையான்றது அடுத்த விஷயம்தான், ஆனா உங்க அண்ணனுங்க கடை ஓப்பன் பண்ணி கொடுக்குறாங்கன்னு உனக்கு தெரியும்ல, எங்க ஓப்பன் பண்ணி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் உனக்கு தெரியும் தாண்டா, தெரிஞ்சிருந்தா எங்ககிட்ட எதுவுமே சொல்லாம அமைதியான தானே இருந்த, அப்போ உனக்கும் இதுல சம்மதம் இருக்குதுன்னு தானே அர்த்தம் அப்படின்றாங்க. இங்க பாருக்கா, இப்படியே உன்னோட தம்பியை சந்தேகப்பட்டெல்லாம் பேசாதக்கா, உன்னோட தம்பி ரொம்ப நல்லவங்கா அப்படின்றாங்க. இங்க பாருடா, உன்னோட நல்ல மனசெல்லாம் எனக்கு இப்பவே தெரிஞ்சிருச்சு. இங்க பாருடா, இனிமே நீ ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்கவே கூடாது, ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு போ அப்படின்றாங்க. அக்கா உன்னோட காலில் கூட விழுறங்கா, நான் இந்த இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லக்கா, ப்ளீஸ்க்கா என்னை புரிஞ்சுக்கோக்கா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருடா, ஃபர்ஸ்ட் நீ இந்த வீட்டை விட்டு போறியா இல்லையா, இந்த வீட்டுல உன்னோட காலடி பட்டா கூட இந்த வீட்டுக்கு துரதிருஷ்டம் பிடிச்சிக்கும், ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு போடா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கோமதி அதாவது பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாருடா, அதான் உங்க அக்காலே சொல்லிட்டால, ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு போடா, இனிமே இந்த ஜென்மத்துக்கும் உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு கிளம்புடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட சொல்லுவோம். நம்ம பாண்டியனுக்கு இடியே விழுந்த மாதிரி இருக்கு. தனக்கு எதுவுமே தெரியாதே, நான் என்னோட மனசுல அப்ப இருந்தே தோணிக்கிட்டே தானே இருந்துச்சு, இது இந்த கடை வேண்டாம் வேண்டான்னு சொல்லணும்னு தோணுச்சே, அப்பவே இந்த விஷயத்தெல்லாம் அதாவது அண்ணனுங்கிட்ட சொல்லியிருந்தா இந்த விஷயம் நடந்திருக்கவே நடந்திருக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு ஃபீலிங்ல வெளியே போறாரு. வெளியே போன உடனே நம்ம சரவணன் இருந்துட்டு, மாமா என்ன மாமா ஆச்சு, எதுக்காக மாமா அழுதுகிட்டே வெளியே வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கேட்கவும், இதை கேட்ட பழனி இருந்துட்டு, இங்க பாருடா பழனி, இங்க பாருடா சரவணா, நான் எந்த தப்புவுமே பண்ணலை, என்னோட அண்ணனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு மச்சானோட கடை பக்கத்துலயே இன்னொரு கடை போட்டிருக்காங்களாண்டா, எனக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது, இந்த விஷயத்த தெரிஞ்ச மச்சான் இருந்துட்டு இனிமே இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாது, இந்த வீட்டுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, இதை நினைச்சாவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே நம்ம சரவணன் கிட்ட சொல்லவும், சரவணன் இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க போயிட்டு உங்க அண்ணனுங்கிட்ட என்ன ஏதுன்னு போயிட்டு பேசுங்க, பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து இங்க மச்சாங்க உங்க அப்பா கிட்ட பேசுங்க அப்படின்றாங்க. நான் போயிட்டு அவங்க கிட்ட பேசிட்டு வர மச்சான், அதாவது வர மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. சரிங்க மாமா, நீங்க ஃபர்ஸ்ட் அழுகாதீங்க, நான் போயிட்டு அப்பா கிட்டயும் அம்மா கிட்டயும் நான் உங்களை பத்தி பேசுறேன் அப்படின்றாங்க. இங்க பாரு சரவணா, என்னை பத்தி அவங்க கிட்ட பேசினா கண்டிப்பா அவங்களுக்கு கோவம் மட்டும்தான் வரும், ஏன்னா அவ்வளோ கோவத்துல இருக்காங்க, தன்னோட கடை பக்கத்திலேயே இன்னொரு கடை போட்டு உக்காடுறானே அப்படின்னு நினைச்சு ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. ஆனா இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், ஆனா அவங்க நம்புற மாதிரியே தெரியல, நான் போயிட்டு எங்க அண்ணன்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போறாங்க. கடைக்கு போன உடனேயே கடையை ஓபன் பண்றதுக்காக எல்லா ஏற்பாடையும் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த, அதாவது நம்ம பழனியை பார்த்த நம்ம முத்துவேல் இருந்துட்டு, அங்க பாரு பழனி வரான், போய் கூட்டிட்டு வாடா குமார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட குமார் இருந்துட்டு, சித்தப்பா வாங்க சித்தப்பா, உங்களுக்காக தான் நாங்க ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், இப்போ நீங்க வாங்க, சீக்கிரமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பழனி இருந்துட்டு பயங்கர கோவத்தோட, உங்களை கடை ஓபன் பண்ணி தர சொல்லி நான் உங்களை கேட்டேனா, நான் கேட்கல இல்ல, எதுக்காக இப்படி என்னை அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உன்னை யாரடா அசிங்கப்படுத்துது, இப்போ உனக்கு கடை வச்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனாலதான் இப்போ கடை வச்சு கொடுக்குறேன், இதனால என்னடா இருக்கு அப்படின்றாங்க. இங்க பாருங்க, எனக்கு கடை வச்சு கொடுக்கணுன்றதுக்காக நீங்க வச்சு கொடுக்கல, மச்சானை பழி வாங்கணுன்றதுக்காக தானே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு மனசாட்சின்றது ஒண்ணு இருக்குதா இல்லையா? எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம அதாவது பழனிக்கிட்டேயும், அதாவது யாரு நம்ம அதாவது யாரு முத்துவேல்கிட்டையும் சக்திவேல்கிட்டையும் குமார்கிட்டையும் பயங்கர கோவத்தோட கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது பழனி இருந்துட்டு இங்கே பாருங்க, இந்த கடைக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை, இனிமே இந்த கடையாச்சு நீங்களாச்சு, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, இனிமே நான் இனிமே உங்கள் வீட்டுக்கும் வர்றதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம முத்துவேல் இருந்துட்டு இங்கே பாருடா பழனி, நீ கொஞ்சம் யோசிக்காம ஏன்டா பேசிக்கிட்டு இருக்க? இப்போ இந்த இடத்துல கடையை வச்சா உனக்கு என்னடா இப்போ பிரச்சனை? இங்க பாருங்க, மச்சான் கடை பக்கத்துலேயே நீங்க எதுக்காக கடை வச்சிருக்கீங்க? நீங்க வேற எங்கேயாவது வைப்பீங்கன்னு தான் நினைச்சேன், ஆனா இப்போ இங்கவே வச்சிருக்கீங்களே, இப்ப நீங்க என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? மச்சானை பழி வாங்குறதுக்காக தானே இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு எல்லாம் தெரியும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கப்புறம் சக்தி இருந்துட்டு இங்க பாருடா பழனி, நீ உன்னோட மச்சான் புராணத்தெல்லாம் பாடுந்து போதும், வா வந்து கடையை ஓப்பன் பண்ணி போயிட்டு கல்லால உக்காரு அப்படின்னுறாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம பழனி இருந்துட்டு இங்க பாருங்க, எனக்கு இந்த கடையும் வேணாம் ஒன்றும் வேணாம், ஃபர்ஸ்ட் இந்த கடையெல்லாம் தூக்கிட்டு போய் எங்கேயாவது போடுங்க அப்படின்னுறாங்க. இதை கேட்ட நம்ம பழனி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. அதாவது நம்ம பழனி இருந்துட்டு இங்க பாருங்க, நீங்க இனிமே எனக்கு அண்ணனுங்களும் இல்லை, நான் உங்களுக்கு தம்பியும் இல்லை, இது நாள் வரைக்கும் நான் ஏதோ உங்க அண்ணனுங்கன்னு ஒரு பாசமாவது வச்சிருந்தேன், ஆனா அது இப்பத்துல இருந்து எனக்கு அது கூட இல்லவே இல்லை, இனிமே நீங்க யாரோ நான் யாரோ அப்படின்னுறாங்க. இதை கேட்ட நம்ம சக்திவேலும் முத்துவேலும் டே டே பழனி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதடா, எதுக்காகடா அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்க, இனிமே உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமே இல்லை, இந்த கடையை நீங்க நடத்துறதா இருந்தா நடத்துங்க, நடத்த காட்டி போங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம குமார் இருந்துட்டு சித்தப்பா எதுக்காக சித்தப்பா இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்காக எவ்வளோ ஆசைப்பட்டு அதாவது இந்த கடையை எங்கள் அப்பா கட்டினாரு, எதுக்காக சித்தப்பா இப்படியெல்லாம் பண்றீங்க? இங்க பாருடா குமார், நீயும் நீயும் திருந்திட்டேன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனா இப்படி ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்கேடா, உனக்கு மனசாட்சின்றது ஒன்று இருக்குதா இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்க மாமா, இங்க பாருங்க சித்தப்பா, எனக்கு மனசாட்சி இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம், ஃபர்ஸ்ட் நீங்க கடையை ஓப்பன் பண்ணி கல்லால போயிட்டு உக்காருங்க, எனக்கு இந்த கடையும் வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. வந்த உடனே வீட்டுக்கு, அதாவது பாண்டியனோட வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த உடனே நம்ம பாண்டியன் வந்துட்டு பயங்கர கோவத்துல சோபால உட்காந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் வர்றதை பார்த்துட்டு அங்கேயே நில்றா, உன்னை வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு தானே சொல்லிட்டு இருந்தேன், எதுக்காக நீ வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்க மச்சான், நான் இனிமே இந்த வீட்டுக்கு வர்றதில்ல மாமா, வர்றதில்ல மச்சான், நான் என்னோட துணிமணிகள்லாம் எடுத்துட்டு போலான் தான் வந்தேன். சுகன்யா சுகன்யா வெளியே வா, இங்க பாரு சுகன்யா, இனிமே நம்மளுக்கு கடையும் இல்லை ஒன்றும் இல்லை, நம்ம வேற எங்கேயாவது போயிட்டு ஏதாவது பண்ணி பொழைச்சிக்கலாம், இங்கிருந்து வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துட்டு என்னங்க சொல்றீங்க, எதுக்காக கடை வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. இங்க பாரு சுகன்யா, நடந்த விஷயமெல்லாம் உனக்கும் எனக்கு தெரியும். இப்ப எதுக்காக தெரிஞ்சும் தெரியாத மாதிரி என்கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு புரியல அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நான் எதுக்காக நடிக்கணும், இங்க பாரு சுகன்யா, எதுவுமே பேசாம என்னோட பின்னாடி வா, உன்னோட ட்ரெஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டு வா அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் அதாவது சுகன்யாவும் நம்ம பழனியும் அவங்க ட்ரெஸ்ஸு எல்லாத்தையுமே பேக்ல போட்டு எடுத்துட்டு வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே நம்ம பழனி இருந்துட்டு சுகன்யா கிட்ட போயிட்டு, இங்க பாருங்கப்பா, நீங்க வந்து இங்க பாருங்கப்பா, நம்ம பழனி இருந்துட்டு பாண்டியன் கிட்ட இங்க பாருங்க மச்சான், நான் ரொம்பவே ரொம்ப கஷ்டத்துல இருந்தப்போ நீங்க தான் என் கூட இருந்தீங்க. இப்போ நான் ரொம்ப கஷ்டத்துல தான் இருக்கேன். ஆனா இந்த கடைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நான் கடைக்கு போயிட்டு தான் வந்தேன், அவங்க கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். இந்த கடையும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்லிட்டு தான் மச்சான் வந்தேன். இப்போ நீங்க என்னை எப்படி நினைச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, ஆனா நான் தப்பானவ இல்லைன்னு என் மனசுக்கு மட்டும்தான் தெரியும். நான் இது எதுவுமே அவங்க கிட்ட கேட்கவே இல்லை. அவங்க கேட்காம இப்படி உங்களை பழி வாங்குறதுக்காக இப்படி எல்லாம் பண்ணுவாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. அதனால அதாவது இனிமே நான் உங்க வீட்லயும் இருக்க போறதில்ல, ஏன்னா நான் உங்களையும் கஷ்டப்படுத்த போறதில்ல மாமா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட மீனா இருந்துட்டு, இங்க பாருங்க சித்தப்பா, நீங்க இப்படியெல்லாம் பேசாதீங்க. நீங்க இந்த வீட்டை விட்டு போனா கண்டிப்பா இந்த வீடே நல்லா இருக்காது. அதனால நீங்க இந்த வீட்லயே இருங்க சித்தப்பா அப்படின்றாங்க. இங்க பாருமா மீனா, நீ இப்படி எல்லாம் சொல்றதை கேட்டா எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா நான் இனிமே இந்த வீட்டுல இருந்தேன்னா எனக்கு சுத்தமா மரியாதை இருக்காது. அதனால நான் இந்த வீட்டை விட்டு போறேன் அப்படின்றாங்க. இங்க பாருங்க சித்தப்பா, நீங்க இந்த வேலையை பண்ணிருக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். இருந்தாலையும் நான் எதுவும் உங்ககிட்ட பேசக்கூடாதுன்றதுக்காக தான் எதுவுமே பேசாம அமைதியா இருந்த மாமா சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட கோமதி இருந்துட்டு பயங்கர கோவமா, இங்க பாரு மீனா, அவன் அந்த குடும்பத்துல இருந்து அவன் யாரோ நான் யாரோ நம்ம யாரோ, திரும்ப திரும்ப அவன் எதுக்காக இங்க வந்து நின்றுட்டுக்கே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது பாண்டியன் இருந்துட்டு பயங்கரமா கோவத்தோட நம்ம பழனியோட சட்டி பிடிச்சிட்டு வெளியே போயிட்டு விட்டுடுறாங்க. விட்ட உடனே நம்ம சுகன்யா இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியே இல்லை அப்படின்னுறாங்க. இதெல்லாம் கேட்ட சுகன்யா இருந்துட்டு, இங்க பாருங்க மச்சான், நீங்க பேசுறதுதான் கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம பாண்டியன் பயங்கர ஷாக்கோட, டேய் இங்க பாருடா, உன்னை இந்த வீட்டை விட்டு போக சொல்லி ரொம்ப நேரம் ஆகுது, எதுக்காக இங்க நின்றுட்டு இருக்க, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புடா அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது மயில் இருந்துட்டு போயிட்டு பாண்டியன் கிட்ட, இங்க பாருங்க மாமா, நீங்க அவசரப்பட்டு இதெல்லாம் பேசுறீங்களோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா பழனி சித்தப்பா கடையில எப்படியெல்லாம் வேலை பார்க்கறாரு, நம்ம கடைக்காக எப்படியெல்லாம் உழைக்கிறான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால அவரு இந்த கடையை விட்டு போனா கண்டிப்பா இந்த கடை ரொம்ப கஷ்டப்படும். அதனால இந்த கடையிலேயே அவரை வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது பாண்டியன் இருந்துட்டு இங்க யாருமே இந்த வீட்டில் இருக்கிற யாருமே இங்க பேசக்கூடாது, ஃபர்ஸ்ட் இவனை வீட்டை விட்டு வெளியே துரத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது பாண்டியன் சொல்லவும் இதை கேட்ட சுகன்யா இருந்துட்டு இங்க பாருங்க இங்க பாருங்க அம்மா, நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா என்னோட புருஷன் தான் எல்லா தப்புமே பண்ணிட்டு ஏதோ உக்காந்துக்கிட்டு இருக்க மாதிரி பேசுறீங்க. இங்க பாருங்க, என்னோட புருஷன் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா இருந்துட்டு கோமதி கிட்டேயும் நம்ம பழனி அதாவது பாண்டியன் கிட்டையும் ரொம்பவே கெஞ்சி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சரவணன் இருந்துட்டு இங்க பாருங்கப்பா, நான் நேற்று நைட்டே உங்ககிட்ட பேசினேன், ஆனா இப்பவும் உங்களுக்கு மனசு மாற மாட்டேங்குதா? அவன் படிப்பு விஷயத்துல அவளுக்கு அதாவது செமஸ்டர் எல்லாம் இருக்கு. இப்போ இவளையும் அவளையும் பார்த்தா கண்டிப்பா நம்ம இது அதாவது யாரு இவளையும் அவளையும் பார்த்தா கண்டிப்பா கோவம் வரும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாண்டியன் இருந்துட்டு இங்க பாருடா, திரும்ப திரும்ப இங்க பேசிக்கிட்டே இருக்காத, ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு துரத்து விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சுகன்யா இருந்துட்டு ஏங்க எனக்கு முன்னாடியே தெரியுங்க, எதுக்காகங்க இப்படியெல்லாம் நீங்க கஷ்டப்படணும், வாங்க நம்ம இந்த வீட்டை விட்டு போகலாம், இவ்வளோ மானம் கேட்டு இந்த வீட்டில் இருக்கணும்னு அவசியமே இல்லைங்க அப்படின்னுறாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம சரவணன் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சுகன்யா இருந்துட்டு பழனியோட கையை பிடிச்சிக்கிட்டு இங்க பாருங்க, நம்மளுக்கு தங்கறதுக்கு வீடா இல்லை, இல்லை நம்மளுக்கு இடமா இல்லை, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, நீங்க இத்தனை வருஷமா என்னோட புருஷனை அடிமை மாதிரி வேலை பார்க்கறதுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? என்னோட புருஷனுக்கு இப்படி வெளியே தள்ளுறதா? என்னோட புருஷன் வேலை செஞ்ச மாதிரி இந்த கடையில யாருமே வேலை செஞ்சிருக்க மாட்டாங்க. என்னோட புருஷனை இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி அனுப்புறீங்கல்ல, இனிமே நீங்களே வந்து கூட்டாலும் கண்டிப்பா என்னோட புருஷனை நான் அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம சுகன்யா இருந்துட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம பழனி இருந்துட்டு இங்க பாரு சுகன்யா, கொஞ்ச நேரம் நீங்க அமைதியா இருங்க, நீங்க எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறதுனாலதான் இது எல்லா பிரச்சனையுமே வந்துகிட்டே இருக்கு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சுகன்யா இருந்துட்டு பயங்கர கோவத்தோட இங்க பாருங்க, நாங்க உங்க கண்ணு முடியாடையே நல்லா வாழ்ந்து காமிப்போம், உங்களை விட பெரிய கடையா வச்சு உங்களை விட நாங்க வசதியா வாழ்ந்து காட்டுறோமா இல்லையான்னு பாருங்க, எங்களுக்கு யாருமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபதத்தை நம்ம பாண்டியன் குடும்பத்தை மேல விட்டுட்டு நம்ம சுகன்யா இருந்துட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துட்டு இங்க பாருங்க, நீங்க இனிமே யாரோட உழைப்பிலையும் வாழக்கூடாது, உங்களோட உழைப்பில மட்டும்தான் நீங்க வாழணும். நீங்க உழைக்கிறதுக்கு நம்ம கடை நம்ம எங்கேயோ போயிட்டு வேலை செய்யலாங்க, நம்மளுக்கு குழந்தையா குட்டியா எதுவுமே இல்லை தானே, நம்ம ரெண்டு பேருமே வேலைக்கு போகலாம், வேலைக்கு போயிட்டு நம்ம ரெண்டு பேருமே சம்பாதிக்கலாம், என்னங்க இருக்கு இதுல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாண்டியன் இருந்துட்டு ரொம்பவே மனசு உடைஞ்சு போய் வீட்டுக்குள்ள உக்காந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம யாரு நம்ம கோமதி இருந்துட்டு இங்க பாருங்க, நீங்க வருத்தப்படாதீங்க, நம்ம பாத்துக்கலாம் அப்படின்றாங்க. எப்படிடி பாத்துக்க முடியும், இத்தனை வருஷமா நம்ம கூடவே இருந்து நம்மளை முதுகுல குத்திட்டு போயிட்டானாடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர எமோஷனலாக பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரவணன் வந்துட்டு இங்க பாரு, சரவணன் வந்துட்டு இங்க பாருங்கப்பா, கண்டிப்பா மாமா இந்த விஷயத்த பண்ணிருக்கவே மாட்டாங்க, கண்டிப்பா அந்த வீட்டுல இருக்கிறவங்க வேலையா தான் இருக்கும், மாமாக்கே தெரியாம இதை பண்ணிருக்கலாம்ல, மாமா எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம சரவணன் வந்துட்டு அதாவது பாண்டியன் இருந்துட்டு இங்க பாருடா சரவணா, எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு எனக்கு தெரியும், நீ ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து கிளாஸ் எடுக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னுறாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம சரவணன், அதாவது சரவணன் வந்துட்டு இங்க பாருங்கப்பா, மாமா மேல எந்த தப்புமே இல்லைன்னு எனக்கு தெரியும், அதுக்கப்புறம் நீங்க எதுவுமே ஃபீல் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் இப்படியெல்லாம் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சரவணன் இருந்துட்டு இங்க பாருங்கப்பா, அதுக்கு மேல உங்க இஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் கதிரும் அதே தான் வந்து சொல்றாரு. இதெல்லாம் கேட்ட கோமதி இருந்துட்டு இங்க பாருங்கடா, யாரும் இந்த மாதிரி பேசாதீங்க, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட நம்ம வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே பயங்கரமா ஒரு மாதிரி அப்செட் ஆயிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியனும் கோமதியும் மட்டும் ஹாலில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சக்திவேலும் முத்துவேலும் பழனிக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா பழனி இருந்துட்டு போனவே எடுக்க மாட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம காந்திமதி இருந்துட்டு சக்திவேலுக்கும் முத்துவேலுக்கும் கால் பண்றாங்க. டே இன்னும் என்னடா பண்றீங்க, கடெல்லாம் ஓப்பன் பண்ணியாச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க அத்தா, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, அவனுக்கு இந்த கடையை ஓப்பன் பண்ணி கொடுக்கணுன்றதுக்காக தானே நான் இதெல்லாம் மெனக்கட்டு இவ்வளோ வேலையும் செஞ்சேன், இப்போ அவன் இந்த கடையும் வேணாம் ஒன்றும் வேணாம்னு சொல்லிட்டு என்கிட்டே ரொம்ப திமிரா பேசிக்கிட்டு அவன் பாட்டுக்கு கிளம்பிட்டே இருக்கான், அவன் என்னதான் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம சரவணன் அதாவது காந்திமதி இருந்துட்டு டேய் என்னடா சொல்ற நீ, கடை எங்க ஓப்பன் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இதெல்லாம் கேட்டேன் நம்ம அதாவது சக்திவேலும் முத்துவேலும் இங்க பாருங்கம்மா, பாண்டியன் கடை பக்கத்துலேயே தான் இன்னொரு கடை ஓப்பன் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாண்டியன் அதாவது காந்திமதி இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பாருங்கடா, வேற இடத்துல எங்கேயாவது நீங்க ஓப்பன் பண்ணியிருக்கலாம்ல, எதுக்காக அந்த இடத்துல நீங்க ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்க அத்தா, திரும்ப திரும்ப நீங்க அவங்கள மாதிரி நீங்களும் பேசாதீங்க, எதுக்காக நீங்க அவங்கள மாதிரி நீங்களும் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அரசு இருந்துட்டு ரொம்பவே கோவமா போயிட்டு அதாவது யாரு நம்ம கோமதி கிட்டேயும் பாண்டியன் கிட்டேயும் உங்க பாருங்கப்பா, கண்டிப்பா மாமா இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்க மாட்டாங்க, இப்போ அந்த கடையும் வேணாம் இந்த வீட்லயும் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு போயிட்டாரு, இப்போ அவரு தனியா வீட்டை விட்டு போயிருக்காரு இல்ல, அவர் என்ன பண்ணுவாரு வீட்டை விட்டு போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருமா, அவன் எங்கேயாவது போயிட்டு போறான், இனிமே அந்த வீட்டுக்கும் அவனுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை, இங்க பாருங்கப்பா, நீங்க ரொம்ப தப்பு பண்றீங்க, கண்டிப்பா நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம கோமதி இருந்துட்டு இங்க பாரு அரசி, நீ ஃபர்ஸ்ட் இங்க இருந்து போ அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காந்திமதி இருந்துட்டு வீட்டுக்கு வராங்க. அதாவது பாண்டியன் வீட்டுக்கு வராங்க. வந்த உடனேயே நம்ம பாண்டியன் பயங்கர கோவத்தோட இங்க பாரு, இங்க பாரு கோமதி, இதனால் வரைக்கும் உங்க அம்மா கிட்ட பேசுறத நான் அனுமதிச்சேன், இனிமே அதை கூட நீ பேசக்கூடாது அப்படின்னுறாங்க. இங்க பாருங்க, நான் இப்ப மட்டும் அம்மா கிட்ட பேசிட்டு வந்துடுறேன். இங்க பாருமா, இப்ப சந்தோஷமா எங்க குடியை கெடுக்கிறதுல நீங்க உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே நீங்க கங்கணம் கட்டி அணிஞ்சிட்டு திரியுறீங்கன்னு எனக்கு தெரியுது, இப்ப ரொம்ப சந்தோஷமாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு கோமதி, எனக்கே இந்த விஷயம் தெரியவே தெரியாது, இப்பதான் எனக்கே இந்த விஷயம் தெரியும், தெரிஞ்சதுக்கு அப்புறம் ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிட்டேன் தெரியுமா அப்படின்றாங்க. இங்க பாருமா, இப்படி நடிச்சுக்கிட்டாலாம் இருக்காதுமா, இங்க வந்து எதுக்காக இவ்வளோ நடிப்பு நடிக்கிற, இங்க பாரு, இந்த மாதிரி நடிக்கிற வேலை எல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புமா அப்படின்னுறாங்க. இங்க பாரு கோமதி அப்படின்றாங்க. இங்க பாருமா, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பழனியோட நல்ல மனசை கோமதியும் பாண்டியனும் புரிஞ்சுப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும்.